வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நம. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை, ஆங்கிலத்தில் இருபத்தைந்து ப பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு பத்து ஐம்பத்தாறு வரைக்கும் பஞ்சமி திதியும் அதற்கு பிறகு சஷ்டி திதியும் காணப்படுது. இரவு பதினொன்று முப்பத்தெட்டு வரைக்கும் உத்திராட நட்சத்திரமும் அதற்கு பிறகு திருவோண நட்சத்திரமும் காணப்படும். மதியம் பன்னிரெண்டு ஐம்பது வரைக்கும் கண்ட நாம யோகமும் அதற்கு பிறகு விருத்தி நாம யோகமும் காணப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையில் பத்து பதினாலு வரைக்கும் பவக்கரணமும் இரவு பத்து ஐம்பத்தெட்டு வரைக்கும் பாலவக்கரணமும் அதற்கு பிறகு கௌளவக்கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா மாலை மூன்று நாற்பத்தி ஆறு வரைக்கும் பிரபலாரிஷ்ட யோகமும் அதற்கு பிறகு சித்த யோகமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் வடக்கு திசையில் இருக்க, அதுக்கான பரிகாரம் பாலாகும். வடக்கு திசையை நோக்கி எதுவும் தேவையும் அவசியம் இருக்கிறவங்க பாலை தானமாக கொடுத்துட்டு போகலாம். போகிற காரியங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்கள்: காலை எட்டு பதினஞ்சு முதல் ஒன்பது மணி வரைக்கும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் ரெண்டு ஐம்பத்தி நாலு முதல் நான்கு இருபத்தி மூணு வரைக்கும் ராகு காலமும், காலையில் ஒன்பது பத்து முதல் ஒன்பது பத்து முதல் பத்து இருபத்தொம்போது வரைக்கும் எமகண்டமும், காலையில் பதினொன்று ஐம்பத்தேழு முதல் ஒன்று இருபத்தாறு வரைக்கும் குளிகை நேரமும் இருக்குது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா பஞ்சமி திதி. எப்போவுமே எங்கட குருநாதர் சொல்லுவார், எப்பவுமே பஞ்சமி திதி இல்லை பிறக்கிறவங்களும் பஞ்சமி திதியில் செய்யப்படுற காரியங்களும் ஒரு குடும்பத்தில் அஞ்சாவதும் பிறக்கிறவங்களும் பரிதவிப்பாங்க அப்படின்னுவாங்க. அதனால் இன்றைக்கு எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்யாதீர்கள். சதுர்த்தி விநாயகர் வழிபாடு, பஞ்சமி பெண் தெய்வங்கள் வழிபாடு, சஷ்டி முருக வழிபாடு, இதெல்லாம் வழிபாட்டுக்கு உகந்த நாட்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதில் முக்கியமாக பஞ்சமியில் எந்த ஒரு நல்ல காரியமும் செய்யாமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது எப்போவுமே உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லிக்கிட்டு வரேன். ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்கிறது பொது பலனை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பொது பலன் எந்த அளவுக்கு உங்களோட வாழ்க்கையோட தொடர்பு பலனை தெரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் உங்களுக்கு உங்கள் சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை அறிந்து வச்சுக்கொள்ளணும். அது என்ன அப்படின்னா, ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா லக்னம்னு ஒன்று போட்டிருப்பாங்க, அதுதான் முக்கியம். லக்னம் என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, லக்னத்தினுடைய பலனை கேளுங்க. அப்போ நாங்கள் இவ்வளோ நாள் ராசியை பற்றியான தெரிஞ்சுக்கிட்டோம். ராசி பலன், ராசிங்கிறது உடல் மனம் சார்ந்த விஷயம். உயிரற்ற உடல் அப்படிங்கிற நேரத்தில் உயிரை நீங்கள் பார்க்கவே இல்லை, உடலையும் மனதையும் மட்டும் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு பேர் என்னது? பிணம், பொணம் அப்படின்னு பல பேருக்கு இருக்குது. அப்போ பொணத்துக்கு தான் நீங்கள் பலன் பார்த்துட்டு வாழ்க்கையில் வேலை செய்தில்லை, இவர் பொய் சொல்கிறாரு, அவர் பொய் சொல்கிறாரு, வர்றதில் ஜோதிடம் பொய்ன்னு உங்களோட ஒரு கருத்தை அடிச்சு விடுவீங்க. இப்போ இதெல்லாம் இடத்துக்கான காரணங்கள்லாம் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதுதான் உங்களுக்கு அறிவில்லை, ஜோதிட சம்பந்தப்பட்ட அறிவில்லை. அறிவில்லைங்க அப்படிங்கிற போது நீங்கள் நினச்சிடக்கூடாது, ஐயோ உங்களை முட்டாள்னு சொல்லிட்டேன் ஏசிட்டேன், அப்படி இல்லை. ஜோதிட சம்பந்தப்பட்ட அறிவில்லை அப்படிங்கிறது தான் எங்களுடைய தெளிவான ஒரு விளக்கம். அப்போ ஜோதிட சம்மந்தப்பட்ட அறிவு இல்லாட்டியும் பரவாயில்ல எனக்கு, ஆனால் உங்களை பற்றி அறிவு உங்களுக்கு இருக்கும் உண்மையில. லக்னம் என்னன்னு தெரியணும், லக்ன பலனை கேளுங்க. ராசி என்னன்னு தெரியணும், ராசி பலனை கேளுங்க. உங்களுடைய மகாதிசை புத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்த மகாதிசை உங்களுக்கு சாதகமா பாதகமாங்கிறத தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்தது அதனுடைய தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்காரான்னு பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு திசையில ஒரு புத்தி, ஊழ்வினை புத்தி அல்ல கர்ம புத்தின்னு சொல்லுவோம். அந்த புத்தி நடக்குதா இல்லையான்னு தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் சொல்கிற பலன் நீங்கள் கேட்க ஆரம்பிக்கும் போது அது சரியான முறையில் உங்களுக்கு வழிகாட்டுறதாக இருக்கும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில முன்னேற்றங்கள் இருக்கும். ஆண் குழந்தைகள் வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தா மேல் படிப்புக்கு இல்லைன்னா ஒரு வியாபாரம் தொடங்குறதுக்கு இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில நன்மைகள் நடக்கும். கல்வி சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் நடக்கும். நீண்ட நாளாக உங்களுக்கே தெரியாமல் ஒரு செலவு வியாபாரத்தில், தொழிலில், வீட்டுகளில் அது உங்களுக்கே தெரியாமல் ஒரு விரயமாக ஒரு நஷ்டமாக போய்கிட்டு இருக்கிறத கூட நீங்கள் வந்து இன்றைக்கி இனங்கண்டு அதை வந்து அந்த செலவை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும்போது உங்களுக்கு வருமானங்கள், சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. இப்படி பல நன்மைகள் இன்றைக்கு அந்த வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமே நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கல்வி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதோ ஒரு முடிவு எடுக்க போறீங்க. அது தொழில் ரீதியாக, கல்வி ரீதியாக, வியாபார ரீதியாக, குடும்ப ரீதியாக, வெளிநாட்டுக்கு போகணும், பண ரீதியாக ஒரு கொடுக்கல் வாங்கல், பணத்தை வாங்க போகிறோம், கொடுக்க போகிறோம், ஏதோ ஒன்று நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்கிறது இன்றைக்கி நன்மை தரும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். நீங்கள், உங்கள் தந்தை, உங்களுடைய குழந்தை, அது முக்கியமாக ஆண் குழந்தை, இந்த நாலு பேருக்கும் நான் இப்போ இன்றைக்கு இப்போ நான் சொல்கிற பலன், உங்கள் குடும்பத்தில் இந்த நாலு பேர் இருந்தாங்களா, ஒருத்தர் இருக்காங்களா, அவங்கள விஷயத்தில் கவனம் வச்சுக்கொள்ளுங்க. அவங்கள கவனமாக இருக்க சொல்லுங்கள். அவர் வீட்டில் இருந்தாலும் சரி, தொழிலில் இருந்தாலும் சரி, வெளியே போகிறவங்களா இருந்தாலும், ட்ரெவ ட்ராவலிங் அப்படின்னு சொல்கிற பயணத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கெல்லாம் கவனமாக செயற்படணும். அடுத்தது தொழிலில் அல்லது வியாபாரத்தில் எதிர்பாராத சில செலவுகள், நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி களவு போகிறது, திருட்டு போகிறது, தொலைஞ்சு போகிறது, இந்த மாதிரி விஷ பொருட்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருக்கீங்க, இன்சூரன்ஸ் சொத்து வரணும், ஒரு தந்தை வழியிலேருந்து ஒரு டாக்குமெண்ட் எனக்கு மாறி வரணும், பத்திரப்பதிவுகளில் மாறி உங்கள் பேருக்கு வரணும், இதெல்லாம் என்ன தடையும் தாமதம் காட்டும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள ஆஞ்சநேயர், குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லுவது முக்கியமாக திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தைகள் இருப்பவங்க, இவங்க ரெண்டு பேரும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. கணவன் மனைவி இடையிலே கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் வரலாம். அதை கடந்து போவாருங்க, ஊதி பெருசாக்காதீங்க. ஏன்னா இது வந்து உங்களுடைய நேரப்படி தான் அது வருது. அடுத்தது கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா, அல்லது குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னா அதுக்குரிய நாளும் இல்லை. குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள், கூட வேலை செய்கிறவங்க, படிக்கிறவங்க, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீண்ட நாளாக கடன் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து அது கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்போ இல்லை நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு நோயினால் அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த நோயிலிருந்து விருவ வெளிவரத்துக்கான வழி அல்லது வெளிவரத்துக்கான வாய்ப்பு. ஒரு பெரிய ஒரு பிரச்சனையிலிருந்து, ஒரு குழப்பத்திலிருந்து, ஒரு கண்டம் அளவுக்கு அப்படின்னு இருந்தால் கூட அதுலேருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்பு, எதிரிகள் தொல்லைகள்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பு, தொழில்களில் எதிர்பார்த்த மாற்றம் அல்லது எதிர்பார்த்த மாற்றமே எதிர்பாராத ரீதியில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வேறொரு தொழில், புதிய தொழில், தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் எதிர்பார்த்த பணவரவுகள் எல்லாமே, அதாவது புதிய விற்பனை முகவர்கள், விற்பனையாளர்கள், கிளைண்ட், கஸ்டமர்னு சொல்லக்கூட கூடிய எங்களுடைய ஆக்க இதெல்லாமே வந்து உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நாளும் நன்மை தரக்கூடிய நாளாகவும் இருக்குது. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் விநாயக பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக இருக்கும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக சொத்து சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவையும் எடுக்கக்கூடாது. பூர்வீக சொத்தா இருக்கலாம், சொந்த சொத்தா இருக்கலாம், அதை வாங்குறது, விற்கிறது, பாக பிரிவினை, என்ன சொல்றது, ஒரு வாடகைக்கு கொடுக்கறது, அல்லது ஒரு ஒரு வருமானம் ஈற்ற மாதிரி ஏதோ ஒன்று செய்ய போறீங்க, வேண்டாம், எதுவுமே செய்யாதீங்க. அடுத்தது இந்த காதல் திருமணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதோ ஒரு முடிவு எடுக்க போறீங்க அப்படின்னு சொன்னா அதை கொஞ்சம் கவனமாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். மூணாவது, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். களியாட்டங்கள், கொண்டாட்டங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருக்கணும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்திலும் உங்களுக்கு நன்மை நடக்கிறதுக்கு நீங்க குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துலாம் ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சில நன்மைகள் நடக்கும். வீடு, காணி, வாகனம், சொத்து புதிதாக வாங்குறது, நீண்ட நாளாக அதில் இருந்த சில குறைபாடுகள் அல்லது பிணக்குகள் அல்லது ஏதோ ஒரு விஷயத்துல அது வந்து ஒரு உங்க கைக்கு முழுசா வர முடியாம இருந்தா கூட அதுக்கான வாய்ப்புகள், அடகு வச்சதெல்லாம் திறக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள், கணவன் மனைவியிடத்துல சில அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள், அதே மாதிரி தாய் மாமனினுடைய ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, ஒரு மன நிம்மதியை இன்னைக்கு ஒரு மன நிம்மதியை திருப்தியை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கு. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்க பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளையும், ஆதி பராசக்தி கவச பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கிறதும், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகள் செய்கிறது இன்றைய நாளில் சிறப்பை தரும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களையும் கவனமாக இருக்க சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க குழந்தைகளுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்து இன்னைக்கு ஏதோ ஒரு பூஜை செய்ய போறோம், அதுக்கான ஒரு சிகிச்சை எடுக்க போறோம், அல்லது செயற்கை முறையில கருத்தரிச்சு கொள்ள போறோம் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்த நீங்க இன்னைக்கு முடிவு பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்கான நாள் இல்லை. எந்த ஒரு முயற்சியும் எடுக்காதீங்க. அந்த எடுக்கிற முயற்சிகள் கூட தடையோ தாமதமோ அது பின்விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒரு பயணம் போறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணுங்க. ஒரு அலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி கேளுங்க, நான் வரவா, வந்த காரியம் நடக்குமா அப்படின்ட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு போங்க. இல்லாட்டி வீண் விரைச்சல் உங்களுக்கு உண்டாகும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம், கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும்.
அடுத்து தனுசு ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்வது முக்கியமாக குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மிக மிக கவனமாக இருக்கணும். அது அங்கத்தவர் யாராக இருக்கலாம், தாய் தந்தையாராக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், தாத்தா பாட்டியாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம். யார்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணாதீங்க. பண்ணுற வாக்குவாதத்தில் நீங்கள் வந்து என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் பேசி அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில் கொண்டு போய் முடிச்சிருவீங்க. அதனால பொறுமையும் அமைதியும் தேவை. முக்கியமாக தாரம் தாய், தாரம்னு சொல்லும்போது நான் வந்து மனைவி கணவன் ரெண்டு பேரையும் அங்கே இதை எடுத்துகிட்டு வரேன். அடுத்தது தாய், இவங்க விஷயத்தில் மிக மிக கவனமாக இருங்க. அடுத்தது கையில் இருக்கிற சேமிப்பை கொண்டு போய் நான் வீடு வாங்க போகிறேன், வாகனம் வாங்க போகிறேன், இல்லை வீடை வந்து நான் வந்து புனர்ப்பிக்க போகிறேன், அதில் ஏதாவது ஒரு பழுது பார்க்க போகிறேன், வேண்டாம், எதுவுமே இன்றைக்கு செய்ய வேணாம். இன்றைய நாளில் அமைதியாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணநாத யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு சக்தி, புதிதாக பிறந்த போன்ற ஒரு சக்தி, ஒரு உற்சாகம். இன்னைக்கு நான் எதையும் சாதிப்பேன் என்ற முயற்சிக்கு வெற்றி கிடைக்குது, நான் இதை வந்து எப்படியாச்சும் அதை அடைவேன், இதை நான் எப்படியாச்சும் செஞ்சு முடிப்பேன், எந்த எனக்கு அதுக்கான தகுதி இருக்குது, எனக்கான ஒரு பலம் இருக்குது, எனக்கான ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு உங்களுக்குள்ளேயே சில விஷயங்கள் புத்துணர்வுகள் பெறறதுக்குரிய நாளாக இருக்குது. இந்த நாளில் நீங்கள் சரியான முயற்சிகளை எடுத்து வைக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கொள்ள உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கடல் கடந்த தொடர்போடு இந்த ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்கள், தொழில் செய்பவர்கள், இன்டர்நேஷ்னல் ரீதியாக அதாவது உலகளாவிய ரீதியாக தொழில் செய்கிறவங்க கடல் கடந்த தொடர்போடு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப அங்கத்தவர்கள் அப்படி யாராவது கடல் கடந்து இருக்காங்க, அது சம்பந்தமாக ஒரு முயற்சி எடுக்க போகிறேன். இந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு சாதகமாக இல்லை. அதை நம்பி நீங்கள் ஏதாவது ஒரு செலவை செய்தாலும் குடும்ப அங்கத்தவர் அங்கே இருக்காங்கன்னா ஒரு மிக மிக கவனமாக இருக்க சொல்லுங்கள். அவங்களோட தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் பேச போகாதீங்க. பேசினா அது ஒரு சிக்கலில் வந்து முடியும். அதே வாடிக்கையாளராக இருக்கலாம், கிளைண்ட் கஸ்டமராக இருக்கலாம், அல்லது உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், யா குடும்ப அங்கத்தை யாராக இருந்தாலும் கொஞ்சம் அவங்களையும் கவனமாக இருக்குங்க. அவங்களோட தொடர்பாடலையும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை, அந்த செலவுகளை எப்படி செலவு செய்கிறதுக்கு முன்னாடி அந்த செலவு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை தேவையா, இதை செய்தால் நன்மை உண்டாகுமா, இதனால ஏதாவது முன்னேற்றம் இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டு செலவு பண்ணுங்கள். செலவு செய்யாமல் இருக்க முடியாது, அது விரயமாக மாறாமல் பார்த்துக்கொள்ளுங்க. கும்பராசியில் பிறந்த பெண்கள் கொஞ்சம் அவங்க உடல்நிலையில் சில கோளாறுகள் இருக்கலாம், சில இதுகள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க. நாட்கள் மாறும்போது உங்களுக்கு நன்மைகள் உருவாகும். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வாழ்க்கையில் எல்லாருக்கும் எதிர்பார்ப்புகள் இருக்கும். பண ரீதியாக, பொருள் ரீதியாக, நபர் ரீதியாக, கல்வி ரீதியாக, முன்னேற்றம் ரீதியாக ஏதோ ஒன்று இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளை கொஞ்சம் குறைச்சிக்கொள்ளுங்க. இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்களும் குழம்பி மற்றவங்களையும் குழப்பி உங்களையும் ஒரு மன அழுத்தத்துக்குள்ளே ஆளாக்கி கூட இருக்கவங்களையும் மன அழுத்தம் ஆக்கிடுவீங்க. அதே மாதிரி மூத்த சகோதர சகோதரிகளுடன் கவனமாக உரையாடுங்க. அவங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்லுங்கள். ரெண்டாவது திருமணம் பற்றி எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் செய்ய வேண்டாம். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்திர குலதெய்வ கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மாற்றி யோசனை செய்யாமல் மாற்றங்கள் வராது. அது என்ன மாற்றி யோசனை? ஒரு சிக்கலுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும் போது அந்த சிக்கலை பற்றியே நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தா எனக்கு எப்போ மாற்றம் வரும்னு அப்படியே உட்காந்துக்கிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தால் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நான் ஒரு குறுகிய காலத்துக்கு முன்னுக்க ஒரு காணொளி வழியாகவோ ஒரு செய்தியை ஏதோ ஒரு வாசிப்பினூடாகவோ நான் அதை ஒரு படித்தேன். தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் ஆடி தள்ளுபடி ஆடி தள்ளுபடி ஆடி தள்ளுபடின்னு நம்ம பரவலாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆடி மாதம்னா தள்ளுபடி. ஆடி மாதத்தில் நல்ல முகூர்த்தம் இல்லை, நல்ல விசேஷங்கள் நடக்காது அப்படின்னு அந்த அந்த காலத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அடிப்படையில் சில சுபமுகூர்த்தங்கள் சுப நிகழ்ச்சிகளை செய்கிறதில்ல. அப்போ இந்த நகைக்கடைகளில் துணிக்கடைகளில் அதிகமான வியாபாரங்கள் இருக்காது. அப்போ ஒருத்தர் யோசிக்கிறார், இந்த மாதங்களுக்கு வியாபாரம் இல்லாமல் போதே என்ன செய்யலாம் அப்படின்னு. அன்னைக்கு தான் அவர் அவர் அந்த இடத்துல ஒரு தள்ளுபடி கொடுக்குறாரு. அவர் அந்த கொடுத்தனால அந்த மாதம் முழுவதும் அவருக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு விற்பனை நடக்குது, வியாபாரம் நடக்குது. இதே பார்த்தவங்க ஆடி தள்ளுபடிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ கொண்டிருக்காங்க. இப்படித்தான் ஒருத்தர் செய்த மாற்றம் உலகத்தில் பெரிய மாற்றங்கள் நடந்திருக்கு.
இப்படி பல விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நடக்கணும்னா உங்களை நீங்க முதல்ல மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். மாற்று சிந்தனையோட யோசிங்க. நேர்வழியான சிந்தனைகள், மற்றவர்களுக்கு பாதிப்பற்ற சிந்தனைகளை யோசிங்க. உங்க வாழ்க்கையும் உங்களுடைய நனவும் எல்லாமே நல்லா இருக்கும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.